ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்ன பொறுத்தவர காவியம், என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி, பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி, எங்கே நான் போனால் என்ன எண்ணம் யாவும் இங்கேதான், உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான், என் ஆசை காத்தோடு போயாச்சு.
ஏன் எம்மா புஷ்பாக்கா பாட்டெல்லாம் பழமா இருக்கே.
பாட்டி நெட்டவள்ளி கேட்டுட்டியோ? சும்மா கலப்பு தெரியாம இருக்க பாடிட்டு நடந்தம்டி.
ஏக்கா என்னக்கா செய்திய?
சாயங்காலம் வேலைக்கு போனாம்ட்டு இப்பதான் வீட்டுல இருக்க வேலையெல்லாம் அவ்வளவு முடிஞ்சிட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி தூத்து தொடச்சி எல்லா வேலையும் பார்த்தாச்சு பாத்துக்க. அதோட இந்த விளக்கையும் தண்ணிக்குள்ள அள்ளி போட்டு கொஞ்சம் காய வச்சு எடுத்துட்டோம்னா சாயங்காலம் விளக்கு போட நல்லா இருக்கும் பாத்தியா? இந்த எங்க அம்மா வாங்கி கொடுத்த விளக்கு ரொம்ப நாள் ஆச்சுட்டி, கழுவுறதும் இல்ல துடைக்கிறதும் இல்ல, வெளியில எடுத்து போடுறதே கிடையாது. சரி இன்னைக்கு கார்த்திகை தீபத்தி சுவாணி தான் சொன்ன எடுத்து போடணும்னு, அதனால தான் எடுத்து தொடச்சி வச்சுட்டு கிடக்கேன்.
எங்க அம்மையெல்லாம் ஒரு மண்ணு விளக்க கூட தரலக்கா.
சேட்டி நெட்டவள்ளி நீ ஒன்னும் பாக்கலையோ? விளக்கு போடுதே இல்லையா சாயங்காலம்?
ஏக்கா விளக்கெல்லாம் போடுதேங்க, எல்லாம் வாங்கிட்டு வச்சாச்சு. விளக்கு எண்ணெய் திரி எல்லாம் வாங்கிட்டு வச்சாச்சு பாத்துக்கிடுங்க. எங்க மாமி அவ்வளோ வீடெல்லாம் சுத்தம் மட்டும் கிடக்குக்கா. விளக்கெல்லாம் அள்ளி தண்ணிக்குள்ள போட்டு தொடச்சி வச்சுட்டு இருக்கு. எங்க எனக்கு கோலம் போட தெரியாத பத்தியில போன வருஷம் மார்கழிக்கு மாடை வரைஞ்சி வச்சுட்டேன்னு எங்க மாமி இப்பவும் கோவமா இருக்குக்கா. அதான் சரி கோலம் மட்டும் போடுறதுக்கு உங்கள்கிட்ட சொல்லி வச்சுட்டு போயிருவோமேன்னு வந்தேன். சாயங்காலம் இங்கே கோலம் போட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் அங்கேயும் வந்து நல்ல கோலமும் போட்டு கொடுங்கக்கா.
கேரட்டி அதுக்கு என்ன, முதல்ல அங்க வந்து போட்டுட்டே பிறகு இங்க வந்து போட்டுக்கிடியே.
ஆ சரி சரிக்கா. சாப்பாடுலாம் பார்த்துட்டீலோ?
எல்லா வேலையும் பார்த்தாச்சு நெட்டவள்ளி, சாப்பாடு எல்லாம் பண்ணி வச்சாச்சு. சாப்பிட்டுட்டியா?
அக்கா பிறவு சாப்பிடுது என்ன இப்ப பசி இல்லை, இப்பதாங்க அங்கிருந்து சாப்பிட்டுட்டு வரேன்.
இப்பதான் மொத மொத சோறு கேட்டு வேணான்னு சொல்லியிருக்கா. ஏட்டி அவ்வளவுலாம் எங்க ஒருத்தையும் காணோம், ஒத்தரவசெல்லாம் எங்க பாத்தியா? இழிச்சக்காவையும் போய் பார்க்கவே இல்லாட்டி சுடிதார்காரி என்ன செய்தான்னு தெரியல, முக்காட்டுக்காரி இல்ல என்ன செய்தாலும் தெரியல. காலையில எனக்கு இங்கேயே வேலை சரியா இருந்தனால வெளியில ஒரு பக்கம் போக கிடையாது பத்துக்க.
தெரியலக்கா, நானும் ஒருத்தரையும் பார்க்க கிடையாது. சுடிதார் கறியை மட்டும்தாங்க பார்த்தேன். கிடந்த வீட்டெல்லாம் தூத்து தொலைச்சிட்டு கிடந்தேன். அந்த அளவு வந்துட்டேங்க, நிக்கல அங்க. சரி கோலம் போடுறதுக்கு உங்கள்கிட்ட சொல்லுவோமே, எல்லாரும் இன்னைக்கு பிஸியா தான் கிடப்பியேன்னு தெரியும், அதாங்க சொல்ல வந்தேன். சரி சாயங்காலம் எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்க, என்னக்கா விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அங்கிருந்து ரவுண்ட் ஆரம்பிப்போம். ஏன்னா எங்க வீடு தானே ஏரியால முதல்ல இருக்கு. அங்க இருந்து சுத்தி பார்த்துட்டு வந்தாதாங்க நல்லா இருக்கும். நீங்க வாங்கன்னா எல்லாரும் இழிச்சக்கா நாலு முடி எல்லாரையும் கூட்டிட்டு அங்க வாங்கக்கா.
ஆ சரி டீ வாரம்.
இவ்வளவுதானாக்கா விளக்கு, இன்னும் வாங்குதீலோ?
இல்ல கொஞ்சம் போல புது விளக்கு போடணும்னு சொல்லுவாவில, அதனால ஒரு பதினஞ்சு விளக்கு மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் டீ. வேற இவ்வளவுதான், இது மட்டும் தான் ஏத்தணும்.
ஓ சரி சரிக்கா. சரி அப்ப நான் போயிட்டு வரேங்க. சாயங்காலம் மறக்காம நீங்க வந்துருங்க என்னக்கா.
சாப்பிட்டுட்டி சாப்பிட்டுட்டு போ, புளிக்கறி வச்சிருக்கேன்.
ஏக்கா இப்போ வயிறு பசிக்கல, இப்பதான் சாப்பிட்டேன். ஒரு கப்ல வேணா எடுத்து தாங்கக்கா, கொண்டு போறேன். இல்லைன்னா இருக்கட்டும், நான் பிற வந்து வாங்கிடுயேங்கா. கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு. இந்த கோலம் பொடியக்கு கலர் பொடியெல்லாம் வாங்க வேண்டி இருக்குக்கா. நான் மளிகை கடைக்கு போயிட்டு திரும்பி இந்த வழியில வாரப்ப எடுத்துக்குது என்ன, நீங்க வேணா ஒரு கப்ல எடுத்து வைங்க.
ஆ சரி நெட்டவள்ளி, நீ போயிட்டு வானா, நான் எடுத்து வைக்கேன்.
ஆ சரிக்கா.
ஏன் எப்ப நெட்டவள்ளி வந்து கோலம் போடணும்னு சொன்ன உடனே தான் அந்த ஞாபகமே வருது. கலர் பொடியெல்லாம் கொஞ்சம் எடுத்து வெயில தட்டி வச்சாதானே சாயங்காலம் போடையதுக்கு நல்லா இருக்கும். அன்னைக்கு தீபாவளிக்கு வாங்கினதுமா எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு தெரியல. எடுத்து கொஞ்ச நேரம் வெயில போட்டாதான் சாயங்காலம் இழுக்கிறதுக்கு நல்லா வரும். ரெண்டு மூணு கோலம் எடுத்து நோட்டு புக்கில் வரைஞ்சு பார்க்கணுமா. நெட்டவள்ளி வீட்லயும் போய் கோலம் போடணும், நம்ம வீட்லயும் போடணும். அந்த பாட்டி வீட்டில் வேற வந்து போட சொல்லியிருக்காவ, அங்கேயும் போகணும். ரெண்டு மூணு கோலத்தெல்லாம் படிச்சு வச்சுக்கிட்டா தான் சாயங்காலம் போய் சீக்கிரம் போட்டோன்னு இங்கேயும் விளக்கு போட முடியும். சரி படபடன்னு இதை தொடச்சிட்டு எந்திரிக்கலாம். ஐயோ விளக்க வேற இன்னும் தண்ணிக்குள்ள போடலையே, படபடன்னு இருக்குப்பா. எவ்வளவு வேலை தான் பார்க்கறது. காலையில எந்திரிச்சிருந்து மாட்டை பார்க்க வீட்டை பார்க்கன்னு ஒண்ணும் முடிய மாட்டேங்கி. ஒத்தையில கிடந்து எவ்வளவு வேலை தான் பார்க்கறது.
ஏன் அம்மா இது என்னது? கீழே கீழே உளுந்து இடுப்ப இடுப்பு உடச்சுக்கிட்டு அதிகமா அந்தரத்துல தொங்கிட்டு ஒட்டை அடிச்சுட்டு கிடக்கிய.
நெட்டவள்ளி எங்க மட்டும் இப்படி லாவிட்டு கிடக்க? வீட்டுல வேலை இன்னும் கிடையாது, எல்லாம் முடிச்சாச்சோ?
இல்லக்கா, எங்க மாமி எல்லாம் பாத்துட்டு தான் இருக்கு. வீட்டுல கோலம் போட தெரியாத பத்தியில அதான் புஷ்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோமேன்னு புஷ்பாக்கா வீடு வரைக்கும் வந்தேன்.
நியாயமா கொடுத்து வச்ச மவராசி வீட்டுல மாமியாரை வச்சுக்கிட்டு நல்லா வேலை வாங்கிக்கிட்டு என்னட்டி. நாங்க தான் இங்க ஒத்தையில கிடந்து நடு ஒடியுதுமா. அவ்வளோ வேலை, மாடை வீடு எல்லாம் ஒன்ன பார்த்துட்டு ஒரு மாதிரி இருக்கு.
அதுக்கு மாமியார் பாயசம் போட்டு கொண்டதுக்கு நானா காரணம்? வீட்டுல பத்திரமா வச்சுக்கிடணும், வச்சுக்கிட்டு வேலையெல்லாம் வாங்கியிருக்கணும்.
பாயசம் மட்டும் கொண்டாவளா? எட்டி கிறுக்கி, மண்டைக்கு வழி இல்லாதம பேசாத என்ன. ஒரு நல்ல நாள் அன்னைக்கு வாயில இருந்து கெட்ட வார்த்தை வரக்கூடாதுன்னு பாக்கேன். பேசாம போ. நான் மட்டும் தானே தூத்துட்டு கிடந்தேன். வம்பிழுக்காம இருக்க மாட்டேன். நம்மளே நல்லது பேசலான்னு பார்த்தாலும் பேச மாட்டான்.
சும்மா விளாட்டுக்கு சொன்னேங்க, இதுக்கெல்லாமா கோவப்படுவேன்? சும்மா சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படாதியமா, பாதி வயசுல போயிட பெரிய.
போ கிறுக்கி, நீ ஒருத்தர் பாரு பேலையெல்லாம் நிறுத்திட்டு வாண்ட பேசிட்டு இருக்க பத்தியா?
கோவப்படாதியக்கா. கடை கோலப்படி வாங்க போறேன், உங்களுக்கு எதுவும் வேணுமா?
சரி எனக்கு ரெண்டு காய்பொடி வாங்கிட்டு வாட்டி.
துட்டு துட்டு தாங்க, துட்டு இல்லாம உங்க தாத்தாவா கடை வச்சிருக்காவ சும்மா தீத்தரக்கு.
கிறுக்கி, ஏன் துட்டு அங்க கடையில நிக்குது? ஏன் பால் காசு அந்த ஆளு எட்நூறு ரூபா தரணும். போ, ரெண்டு கோலப்பொடி தானே தருமா. இழுச்சக்கா கேட்டாவ தான் சொன்னா தருவா.
ஆ சரிக்கா, கோவப்படாதியக்கா. சரி சாயங்காலம் போல எங்க வீட்டுக்கு வந்துருங்க என்ன, விளக்கெல்லாம் பார்க்க போறக்கு எங்க வீட்டுல இருந்து போவோம். ஏன்னா தெருவு எங்க வீட்டுல தானே ஆரம்பிக்கி, அங்க இருந்து பார்த்தாதாங்க நல்லா இருக்கும். வந்துருங்க. புஷ்பா கடைன்னு சொல்லியிருக்கேன், வாரேன்னு அவ.
பாக்குறேன் வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சு நேரத்துல விளக்கு போட்டாச்சுன்னா வாரம் டி.
வாங்கம்மா.
சரி வாரம், மறக்காம ரெண்டு காய் பொடி வாங்கி தந்துட்டு போ.
ஆ சரி சரிக்கா.
கிறுக்கி எப்படிதான் வீட்டுல எல்லாம் வச்சு சமாளிக்காம தெரிய மாட்டேங்கிமா. இப்படிதான் பேசிட்டு அலைவா. என்ன மனசுக்குள்ள ஒண்ணும் வச்சுக்கிட தெரியாது, வெகுளி குடமா இருக்கு. அதனால இவள்கிட்ட கோபப்பட முடிய மாட்டேங்கி. பாவம் வந்ததுக்கு ஒரு வேலை வேற வாங்கிட்டோம். பச்சை கலரா? ஏமா பச்சை கலர் போட்டா சிம்ரன் மாதிரியே இருக்குமா? இச்சச்சோ, போன வாட்டி தீபாவளிக்கு பச்சை கலர் தானே கட்டணும், வேற இந்த கிரே கலர் கட்டுவோமா? ஏம்மா நம்ம இருக்க வெளுப்புக்கு கிரே கலர் போட்டா நம்ம துவான அது ஒரே மாதிரில இருக்கும். வேண்டாம் வேண்டாம், பேசாம சிவப்பு கட்டுவோமா? ஏம்மா சாமி நினைச்சு கையில எடுத்து கும்பிடுவாவ. ஏட்டி வசந்தி இவ்வளோ அழகா பிறந்த எங்க அம்மைய சொல்லணும், இவ்வளோ அழகுல என்னத்துக்கு தான் பெத்துவிட்டானே தெரிய மாட்டேங்க. பாரு, ஒரு சேலை கூட கட்ட முடிய மாட்டேங்கி. அவ்வளோ பேர் கண்ணு என் மேலதான் கிடக்கும். பேசாம இன்னைக்கு இந்த மஞ்சளும் இந்த பெப்சி ப்ளூவும் போட்டிருக்கதை போடுவோம். நல்லா சாக்கெட்டும் நல்லா தைச்சு வச்சிருக்கோம்ல, அதை வேணா போட்டு நடப்போம். ஏம்மா இன்னைக்கு எல்லாருக்கும் என் மேலதான் இருக்க போகுது.
எட்டி ஒத்த ரசம் என்ன சேலை கடையா வைக்க போற? என்ன டீ சேலையெல்லாம் அள்ளி போட்டு உட்காந்துருக்க?
ஆ நெட்டவள்ளி வாம்டி, அது ஒண்ணும் இல்ல, சாயங்காலத்துக்கு என்ன சேலை உடுத்தலான்னு ஒரே சந்தேகம் பத்துக்க. அதான் அம்பிட்டையும் அள்ளி போட்டு என்ன ஏதுன்னு வெளிச்சத்துல பார்த்தா தானே தெரியும். அதான் அம்பி பார்த்துட்டு நடக்கும். இதுல எந்த சேலை கட்டியதுனே ஒரு மாதிரி இருக்கு. நீ ஒரு சேலை நல்ல சேலையா பார்த்து சொல்லேன்டி.
எந்த சேலை கட்டினா என்ன, மூஞ்சி இதுதானே கேவலமா தான் இருக்க போது. அதுக்கு சேலையை வேற ஒரு ஆள் பார்த்து சொல்லணுமா?
போ வளர்ந்த மாடு கம்புக்கு சேலை சுத்தனமா இருந்துட்டு நீ என்ன கிண்டல் பண்ணுதியோ? பொறாமட்டி ஏன் அழகுல எல்லாருக்கும் பொறாம. வசந்தி கொஞ்சம் கூட வெளுப்பா இருக்கா, கண்ணை ரெண்டு வேற அப்படியே ரோஸ் கலர்ல தக தகான்னு மின்னுதுன்னு உங்களுக்கு எல்லாம் பொறாமட்டி.
ரொம்ப பெரிய பொறாம. அந்த ரோஸ் கலர்ல இருக்கிறது நெட்ட கால நாலு மிதி மிதிச்சுட்டு அப்படி இருக்குமா இருக்கும்னு நினைக்கேன். அது ஒரு நாள் வாங்கினா பரவாயில்ல, டெய்லியும்ல வாங்க, அதான் டெய்லி கண்ணும் சவந்து கிடக்கு.
போ நெட்டவள்ளி, தன்னால என் கலருக்கு வந்தது நெட்டவள்ளி.
இப்படித்தானே ஊரை நம்ப வச்சுட்டு கிடக்க. சரி டீ பாண்டச்சிருக்கி வீடெல்லாம் இப்படி கிடக்கே, சுத்தம் இல்லையோ கார்த்திகை தீபத்துக்கு?
பண்ண நெட்டவள்ளி, முதல்ல இந்த சேலையை இது பண்ணி வச்சிருவோமேன்னு பாத்துட்டு கிடந்தேன்.
ஏ ஏம்மா எல்லார் வீட்லயும் அழகா சுத்தம் பண்ணி விளக்கெல்லாம் காய வச்சு திரியெல்லாம் போட்டுட்டு அவட்டி விளக்கு போடியதுக்கு நீ இன்னும் ஒன்றும் செய்யாம இருக்கியம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்துல விளக்கு போடணும். அதுக்குள்ளேயும் துணியெல்லாம் துவைச்சு போட்டு வீட்டெல்லாம் தூத்தி தொடச்சிருவியாக்கும்.
அதெல்லாம் படபடன்னு பண்ணிடலாம் டி. சாப்பாடு காலையிலே பொங்கி வச்சுட்டேன். நெட்ட காலத்துக்கு வேலை இருந்து பத்தியா சாப்பாடு கொடுத்து விடணும். அதனால காலையிலே பொங்கி வச்சுட்டி. வேற பாத்திரம்லாம் கழுவி போட்டாச்சு. வேற வேற டக்குன்னு இந்த வீட்டை மட்டும் தூத்து போட்டு தொடச்சு விட்டுற வேண்டியதான். இந்த மெத்தையில கிடக்க விரிப்பெல்லாம் எடுத்து வெளியில போட்டோம்னா நாளை கூட துவைச்சுக்கலாம். இன்னைக்கு தான் துவைக்கணும்னு எது இருக்கோ. எல்லாம் வீடெல்லாம் மட்டும் நல்லா தூத்து தொடச்சிட்டா போதும். விளக்கெல்லாம் அள்ளி க போட்டிருக்கேன் டி தண்ணிக்குள்ள. ஆமா நீ எதுவும் பாத்தியா? உங்க மாமியாரா இருக்காளே பாக்கிறதுக்கு.
அதில் எங்க மாமியை பார்த்துக்கிடுச்சு. நான் சும்மா அப்படியே எல்லார் வீட்டையும் பார்த்துட்டு போகணும்னு வந்தேன் டீ. புஷ்பாக்கா வீட்டுக்கு போனேன் கோலம் பொடியை கூப்பிடுறதுக்கு.
ஆனா அவியலை நம்பி கூப்பிடலான் இருந்தேன், அதுக்குள்ளே நீ கூப்பிட்டியோ? அந்த பாட்டி எப்பவும் அங்கதான் கூப்பிடுவாவ. சரி அப்ப அந்த அக்காவுக்கு எத்தனை வீட்டுல தான் கோலம் போட முடியும்னு பேசாம நானே நீ போட்டுற வேண்டியதான்.
ஏன் நாலு முடியும் உனக்கு தான் கோலம் போட தெரியும்ல, பிறகு என்ன அடுத்த வீட்டுல தேடிட்டு கிடக்க?
ஏட்டி அவிய போட்டா கொஞ்சம் நல்லா போடுவாவ, அதான் பார்த்தேன்.
போடு, அவிய எங்க வீட்டுக்கும் வரணும், அவிய வீட்லயும் போடணும், அந்த பாட்டியும் கூட்டிருப்பாவ, எல்லா பக்கமும் போட முடியாது பத்தியா? நீ ஏன் போடு. சரிட்டி சாயங்காலம் எங்க வீட்டுக்கு பாயின்னா அங்கிருந்து விளக்கு பார்க்க தொடங்குவோம்.
ஏன் எம்மா எவ்வளவு பிரகாசமா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் டெய்லியும் கார்த்திகை தீபம் வரணும் போல. வீடெல்லாம் சுத்தம் பண்ணி இப்படிலாம் விளக்கு போடும்போது நம்மளுக்கே மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அப்படி இல்ல சாமியே வீட்டுக்குள்ள வந்த மாதிரி இருக்குமா? ஏட்டி சத்யா, நான் இந்த நெட்ட விளையாட்ட வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். எல்லா வீட்லயும் கொஞ்சம் விளக்கெல்லாம் பார்த்துட்டு வரேன் டி. நீ இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருஎன்ன, விளக்கு மட்டும் அமர்ந்துச்சுன்னா எடுத்து உள்ள வச்சிரு மக்களே. நான் வந்த பிறகு நீங்களாம் போவீங்களா? வேலை சொன்னா மட்டும் இந்த பிள்ளைகளுக்கு காதே கேட்காது, கேட்டாலும் கேட்காத மாதிரி இருப்பாளுவ. சரி பையன் நெட்டவள்ளி வீடு வரைக்கும் போயிட்டு வருவோம், அவ சொல்லிட்டு போனால. புஷ்பா விளக்கெல்லாம் போட்டியாட்டி? ஏக்கா போட்டாச்சுக்கா, நீங்க போட்டீங்களா? ஏத்தனம்ட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலத்தை ரெண்டு இழுத்து விட்டு கொஞ்சம் விளக்கு தான் போட்டேன். ஒரு ஐம்பத்தொரு விளக்கு தான் போட்டேன். போதுமேக்கா, அதுலயே வீடு பிரகாசம் ஆயிருக்குமே. நெட்ட வீட்டு வீட்லயும் கோலம் போட கூப்பிட்டு இருந்தாக்கா, அந்த பாட்டி வீட்லயும் கூப்பிட்டு இருந்தாவள எல்லா பக்கமும் போட்டு லேட் ஆயிட்டு. நான் பாருங்க சின்னதா தான் ஒரு கோலம் போட்டேன். கோலம் போட்டு கொஞ்சம் விளக்கு தாங்க வச்சேன். போதும், இது இதுக்கே மனசு நிறைவா தான் இருக்கு. சரி அப்படியே சும்மா.